நான் பேசுறேன்னா உள்ள ஒரு கேமரா ஆன் ஆயிடணும். பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. விளக்கம் சொல்றேன். வாழ்க்கை பெரிய கடல் தான். ஆம், நான் மீன் குஞ்சுதான். என்னிடத்தில் இருப்பது சிறிய துடுப்பு தான். ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை. இந்த மனோ தைரியம் இருக்கு இல்லையா? இந்த
சப்பாத்தி தொட்டுக்க தேங்காய் சட்னி காம்பினேஷன் பாருங்க. கோவத்தில் பிச்சுன்னு இருக்கேன். சப்பாத்தி அப்படி இருக்கு. பூமராங் மாதிரி அப்படி போட்டால் திரும்பி வரும். ஆமாங்க, பிச்சுன்னு ஃபோன் வருது. பார்த்தா இவன் நம்பர், புது நம்பர் எனக்கு. வணக்கம் சார். சார் வணக்கம் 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 வணக்கம். தெரியுதா உங்ககிட்ட இப்போ தான் நான் நம்பர் வாங்கினேனே. நான் அவன் வீட்டுக்கு போய் உடனே அடிக்கிறான். சொல்லுங்கள் சார், நான் நல்லா பேசுனீங்க, ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் சார். நான் என்னன்னு அது போய் எப்படி எப்போ பாரு லேடிஸே கிண்டல் பண்ணி பேசுகிறீங்க? இல்லை சார், அமைப்பாளர் சொன்னார் பேசுகிறேன். எந்த அமைப்பாளர் சொன்னார்? சார் நைட்டு 11:30 சார். அவன் போய் சாப்பிட்டுக்கிறான் சார், நான் இனிமேல் தான் சாப்பிடணும். எந்த அமைப்பாளர் சொன்னார்? இல்லை சார், இப்போ நடக்குதுல்ல அந்த அமைப்பாளர். எந்த அமைப்பாளர் சொல்கிறாங்களோ அது மாதிரி தான். அப்போது ஆண்களே குடும்பத்துக்கு காரணம்னு பேச சொன்னால் பேசுவீங்களா? அப்படின்னா பேசுவேன் சார். நான் எப்படின்னாரு? அதான் அமைப்பாளர் சொல்கிறாருல்ல. ஏன் சார் அமைப்பாளர் தானே சார் துட்டு கொடுக்குறாரு அப்படின்னு. அப்போது துட்டு கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவேன் நீ.
அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரசிகர்கள் இருந்தால் தான் பேச்சு வந்து சுவையாக வெளியில் வரும். இன்னும் சரியாக சொல்கிறதா இருந்தால் நாங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம், அதெல்லாம் பயன்படாது. உங்களுக்கு எது தேவையோ அது உள்ளிருந்து எங்களை ஒரு விதமான பாதிப்பை ஏற்படுத்தி உங்களுக்குரிய விடைகளை எங்கள் பேச்சு கொடுத்து கொண்டே இருப்பதை பிரபஞ்சம் மேற்பார்வை பார்க்கும். அது ஒரு நுட்பமான விஷயம். சில சமயம் ஏன் இதை பேசுகிறோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அது யாரோ ஒருவருக்கான வாழ்க்கை பிரச்சனைக்கான ஒரு விடையாக இருக்கும். அதனால நீங்க தான் எங்களை பேச வைக்கிறீங்க. பர்ஃபெக்ஷனுங்கிறது விரும்புகிறவன் லைஃப்ல பாடாப்படுத்துவார். ஒரு தடவை குளித்தலைன்னு ஒரு ஊர்ல பேச்சு சார். நான் எங்கேருந்தோ காரில் வரப்ப குவாலிஸ் வச்சிருந்த வண்டி, என் டிரைவரை அப்படி விரட்டுற போப்பா, 10 மணிக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு பேச்சுன்னு போட்டிருக்கிறாங்க, நீ என்ன இப்படி போற, சாப்பிட விடலை அவனை, நானும் சாப்பிடல, அப்படி விரட்டினேன் போ அப்படின்னு. ஒரு வழியா போய் நாங்கள் அந்த கோயிலில் வண்டியை நிறுத்தணும் சார். அந்த விழா ஏற்பாடு ஒண்ணுமே ஆகலை அங்க. வாங்க வாங்க, உங்களை பார்த்ததும் குழி தோண்டணும்னு வெயிட் பண்றோம்.
இது மேடைக்கு குழி தோன்றானா அவன், ஒரு கல்லு நட்டு மேடை போட போறானா, உங்களை பார்த்த உடனே குழி தோண்டுவோம் அப்படின்னு. அப்ப மேடை என்ன போடுவோம், மைக்கு வரும். அப்ப என் டிரைவர் என்ன ஒரு பார்வை பார்த்தார் பாருங்க, உனக்கெல்லாம் ஒரு டிரைவரா வந்து நான் வாச்சம் பத்தியா, என்னமோ பெரிய டயம் பஞ்சுவாலிட்டி பஞ்சுவாலிட்டின்னு இந்த பாடு படுத்துனியே, என்ன பெரிய பஞ்சுவாலிட்டி? ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். 100% பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது not at all possible. ஏன் சொல்றேன் தெரியுங்களா? நீங்க படிச்சவங்க, இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை இருக்கு. எவல்யூஷன் ஒரு வார்த்தை இருக்கு, பெர்ஃபெக்ஷன் ஒரு வார்த்தை இருக்கு. எவல்யூஷன்ங்கிற கான்செப்ட் உண்மையா இருந்தா பெர்ஃபெக்ஷன்ங்கிற கான்செப்ட் பொய். ஏன்னா எவல்யூஷன் போயிட்டே இருக்குன்னு சொன்னா இது எப்படி பெர்ஃபெக்ஷன் ரீச் பண்ண முடியும்? நீங்க பெர்ஃபெக்ஷன்ங்கிற கான்செப்ட் உண்மையா இருந்தா எவல்யூஷன்ங்கிற கான்செப்ட் பொய்யா போயிடும். It becomes an end. ஒரு முடிவுக்கு வந்து நின்னுடுது பெர்ஃபெக்ஷன். அப்புறம் என்ன இருக்கு இவால்வ் ஆகிறதுக்கு? ஸோ எவல்யூஷன் ஒன்று இருக்கிற வரைக்கும் பெர்ஃபெக்ஷன் இருக்க முடியாது. பெர்ஃபெக்ஷன்ங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிற வரையில எவல்யூஷன் நடக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதியை புரிந்து கொண்டு விட்டா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், பரவாயில்ல. ஜென்ல ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி சொல்லுவான். ஒரு ஜென் மாஸ்டர் வந்து ஒரு மகாராஜாவுக்கு பாடம் நடத்துவார். இந்த மகாராஜா இவன்கிட்ட படிச்சுட்டு போய் அவன் ஊர்ல ஒரு தோட்டம் போடுவான். தான் போட்ட தோட்டம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக இந்த மாஸ்டரை கூப்பிடுவான். ஒரு நாள் வந்து பாருங்கன்னு, ஒரு 7-8 வருஷம் கழிச்சு நான் எப்படி தோட்டம் போட்டிருக்கேன் பாருங்க, வந்து பாருங்க அப்படின்னு. அந்த ஜென் மாஸ்டர் பார்ப்பார். அவர் வராருன்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணி அப்படியே பிரமாதமா அந்த தோட்டத்தை வச்சிருப்பான். இவ பார்த்துட்டு இவர் பாராட்ட போறாருன்னா அவர் இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்து கடைசியா அப்படிம்பார், என்ன சார் எவ்வளோ அருமையா தோட்டத்தை வச்சிருக்கிறேன். அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்பார், எல்லாம் சரி, where is that golden wind அப்படின்னு ஒரு அந்த வார்த்தை முடியும். அது என்ன கோல்டன் விண்டு? ஒரு தோட்டம் என்று சொன்னால் பழுத்த இலை மேலிருந்து விழுந்து குப்பையாக இருப்பது இயற்கை. பழுத்த இலை இல்லை என்று சொன்னால் அது தோட்டமே இல்லை.
இந்த புலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இதமான மாலை வணக்கம். அதே போல இந்த புலத்திலே இருந்து கொண்டு சின்னத்திரை ஊடாக உங்களை பார்த்து ரசித்த நாங்கள் இன்று உங்களோடு இந்த மேடையில் இருப்பதில் மிகவும் சந்தோஷம், மகிழ்கின்றோம். கணக்க பேச விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த கூடுதலா சொன்னால் இங்க கணக்கு இருக்குது சொல்றதுக்கு வடிவா தந்திருக்கிறாங்க சொல்ல சொல்லி என்றபடியாக. ஏண்டா நாங்க நேர்வழியா.